Hi friends, welcome to Kumarkalas kitchen. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம கருவேப்பிலையை வாரத்தில் ஒரு மூணு நாள் எடுத்துக்கோங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அப்படி நம்ம எடுத்துக்கிறப்ப இளநரை வராமல் தடுக்கலாம். ஆல்ரெடி வெள்ளை முடியே வந்தால் கூட கருமையாக மாற்றும். அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணம் உள்ளது. வளர்கிற குழந்தைங்களுக்கு இப்போத்துலேருந்தே வாரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு நாள் இந்த சட்னியை பண்ணி கொடுங்க. இளநரை வராமல் தடுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் நம்ம அலசுறப்ப சட்னி இப்படி ஒரு தண்ணியில் அலசிட்டு அப்படியே போடக்கூடாது. குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது போல் தண்ணியில் உருவி போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அலசி எடுத்து நம்ம சமையலில் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலையை அலசி நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற புளி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் புளி எடுத்துக்கிறேன், ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸில். இந்த சட்னிக்கு தேவையான கல்லுப்பும் போட்டுக்கலாம். இப்போ இது அப்படியே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதிலே ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா அரைப்படும். நம்மளுக்கு எந்த டேஸ்ட்டு பார்த்தாலையோ இப்போ நம்ம அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். காரம் கம்மியாக இருந்தது, உப்பும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ சட்னியை தாளிச்சிடலாம். கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதக்கி விடலாம். இப்போ அந்த மிக்சி கழுவி கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போ அது நல்லா வதங்கி நம்ம ஊற்றின எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னி நம்ம ட்ராவல் செய்கிறப்ப கூட ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஒரு டூ டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்கள் நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப கூட இது போல் பல்காக செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ நம்ம இது செக் பண்ணிக்கணும், உப்பு கரெக்டாக இருக்கா, புளிப்பு அதுமாதிரி ஏதாவது கம்மியாக இருந்தால் இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா கசிஞ்சு வரும் வெளியே. சட்னி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இப்போ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. குழந்தைங்களாம் இது கருவேப்பிலை தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம தெரியாது. நான் சட்னியை வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிருக்கேன். அதே கடாயிலேயே கொஞ்சமாக சாதம் போட்டு நான் கலந்து வச்சுருக்கேன். இதுவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக கொட்டுதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த சட்னி வாரத்தில் ஒரு மூணு நாள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.